நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somanathan பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையார் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. மனைவியின் உயிருக்கு ஆபத்து எப்போது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்து பேசுவோம். உறவுகள் என்பது மகத்தானது. ஒவ்வொரு உயிருக்கும், மனித உயிருக்கும் உறவுகள் என்பது மிக முக்கியமானது. தங்கள் வாழ்நாளில் சுகதுக்கங்களை அனுபவிப்பதற்கும் நல்லது கெட்டதை பார்ப்பதற்கும் அனைத்து விஷயத்துக்கும் உறவுகள் அவசியம். உறவுகள் இல்லாத வாழ்க்கை வீணை இல்லாத வாழ்க்கை என்று எடுத்துக்கொள்ளலாம். என்னை பொறுத்தவரை உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அடிக்கடி வலியுறுத்துவேன். உறவுகள் ஒன்றுக்கொன்று ஆதரவாகவும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வது அந்த வாழ்க்கை சொர்க்கம். எந்த ஒரு உறவுக்கும் ஒரு ஜாதகத்தில், தன்னுடைய ஜாதகத்தில் எந்த உறவுக்கும் எப்பொழுது நன்மை தரும், எப்பொழுது தீமை தரும், எப்பொழுது வாழ்வு தரும், எப்போது வீழ்வு தரும், வீழ்ச்சி தரும் என்பதை சொல்லிவிட முடியும். அப்படி கிரகங்களுடைய அமைப்பை வைத்து கணவனால் மனைவிக்கு நன்மையா, மனைவியால் கணவனுக்கு நன்மையா, கணவனால் மனைவிக்கு தீமையா, அல்லது மனைவியால் கணவனுக்கு தீமையா என்பதை கிரக ரீதியாக உறுதியாக சொல்ல முடியும். அதற்கு ஒரு உறவுகளை சொல்வதற்கு ஆதிபத்தியத்தையும் கிரகங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் தெளிவாக சொல்லிவிடலாம்.
ஒரு பெண் ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவிக்கு ஆபத்து வரும், உயிருக்கு ஆபத்து வரும் என்று தெளிவாக ஒரு கருத்து இருக்கிறது. பாடல் என்னென்றால், மங்களேஸ்வரி என்ற ஒரு நூலில் ஒரு அற்புதமான பாடல் இருக்கிறது. அந்த பாடல் சொல்கிறது, மனைவிக்கு இப்படி கிரகம் இருந்தால் ஆபத்து உறுதியாக உண்டு என்று தெளிவாக சொல்கிறது. அந்த பாடலை பார்ப்போம். அதற்கு முன்னால் உதாரண ஜாதகத்தை ஸ்கிரீனில் பாருங்கள். 13/8/1977 5:48 PM. நட்சத்திரம் பூச நட்சத்திரம், கடகராசி, லக்கணம் மகர லக்கணம். லக்கணத்துக்கு 3இல் கேது, லக்கணத்துக்கு 5இல் செவ்வாய் ரிஷபத்தில், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் குரு சுக்கிரன், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் கடகத்தில் சூரியன் சந்திரன் சனி பகவான், லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் புதன், லக்கணத்துக்கு 9இல் ராகு. இந்த ஜாதகர் பிறக்கும்போது, இது ஆண் ஜாதகம், நாமக்கல் மாவட்டம் தான் பிறந்தது. பிறக்கும்போது ஜாதகருக்கு சனி மகாதசை 8 வருஷம் 4 மாதம் 6 நாள் இருப்பு. இன்றைய காலகட்டத்தில் சுக்கிர மகாதசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. 25வது வருஷம் இருக்குது. இவருக்கு சம்பவம் சுக்கிர சனி புத்தியில் தான் ஜாதகருக்கு தன்னுடைய மனைவிக்கு ஆபத்து ஏற்பட்டது. அதாவது உயரத்திலிருந்து கீழே விழுந்து உயிர் முடித்து விட்டார். பாருங்கள், இப்போ சமயத்தில் தான் ஆனி மாதம் 18 20 தேதிக்குள்ள இப்போ ஒரு மாதம் ஆகுது. கிரகங்களை அப்படியே பலன் பாருங்கள். அதாவது மங்களேஸ்வரர் நூலில் ஒரு அற்புதமான பாடல் 382வது பக்கத்தில் பார்த்தா தெரியும். சுக்கிரன் தனக்கு இரண்டில் துயரும் விரயம் தன்னில் பக்கரை சனியனோடு பார்மகன் இவரை நிற்கில் தக்க தன் மனையால் தாமும் சதியினாலே மேட்டில் நின்று உக்கரத்துடனே கீழே வீழ்வாள் உயரது நீங்கும் தானே. அருமையான பாடல் பாருங்கள். எப்படி பாடல் பாருங்கள். அதாவது அந்த மீண்டும் இந்த பாட்டை நினைவுபடுத்தணும் பாருங்கள். சுக்கிரன் தனக்கு இரண்டில் துயரும் விரயம் தன்னில் பக்கரை சனியனோடு பார்மகன் இவரை நிற்கில் தக்க தன் மனையால் தாமும் சதியினால் மேற்றிலிருந்து உக்கரத்துடனே வீழ்வால் உயரது நீங்கும் தானே என்பது பாடல். இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கிறாரோ அவருக்கு 2ஆம் எட்டிலும் 12ஆம் எட்டிலும் பாவர்கள் இருந்தால், பாவர் என்றால் பக்கரை சனினா சனி பகவான் இருக்கணும், செவ்வாய் இருக்கணும். ஒன்று 12ல் செவ்வாய் இருந்து 2ல் சனி பகவான் இருக்கலாம், அது 2ல் செவ்வாய் இருந்து 12ல் சனி பகவான் இருக்கலாம். அப்படி இருந்தால் திசாபுத்தி வந்துட்டால் மனைவிக்கு ஆபத்துண்டு. இவருடைய மனைவி சமீபத்தில் ஆனி மாதம் 18ஆம் தேதி மேலேருந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்க. விழுந்தோன்னு உயிர் போயிடுச்சு, தலையில் அடிபட்டு உயிர் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்? இப்போ நடக்கிற இவருடைய ஜாதகத்தில் பாருங்கள், அற்ப அதாவது ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி வந்துட்டா, கோச்சாரம் ஒத்துழைச்சிட்டா அந்த பலன் நடக்குங்கிறது அடிக்கடி அடின்னு சொல்லக்கூடிய கருத்து. இவருக்கு பாருங்கள், திசாபுத்தி சனி சுக்கிர மகாசியில் சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. பலன் பாருங்கள், இந்த பாடல் படி அப்படியே நடந்திருக்கு. சரி, இது மட்டும் போதுமா என்று கேட்டால், இதை விட இதுக்கு துணை விதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முக்கியமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஒரு உறவு கிரகத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அந்த உறவு கிரகத்துக்கு இருவரமும் பாவர் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்து திசாபத்தி வந்துட்டால் அந்த உறவுக்கு, அந்த கிரகத்துடைய உறவு காரக உறவுக்கு ஆபத்து ஏற்படுத்தும். இது வந்து எல்லா கிரகங்களுக்கும் எடுத்துக்கலாம். ஒரு அதாவது முன்னோர் எழுதி வச்ச பாடலை கூர்ந்து கவனித்து பார்த்தோம்னா ஒரு பாடலில் சொல்லக்கூடிய ஒரு கருத்து, அந்த கருத்தை பல விதத்தில் பிரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஜோதிட விதிகளை நெறிமுறையில் ஒழுங்குபடுத்திக்கிட்டோமா ஒவ்வொரு பாடலும் ஒரு கருத்து இருக்கும். இது நான்கு வரி பாடல் தான். நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், சுக்கிரனுக்கு 2 பன்னெண்டில் பாவர் இருந்தால் குற்றம், மனைவிக்கு ஆபத்து. இதுதான் இந்த சூட்சம். அந்த பாடலுடைய சாராம்சம் அவ்வளோதான். சுக்கிரன் என்ற வீட்டுக்கு 12லையும் 2லையும் பாவர் இருந்தால், பாவர்னா குறிப்பாக சனிஷா கடுமையான பாவர். ஏன்னு கேட்டால், ஏன் சனிஷா குறிப்பிட்றான்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக காலபுருஷ லக்கணத்துக்கு ஒருத்தர் வந்து அஷ்டமாதியாக வந்துடுவார், ஒருத்தர் வந்து பாதகாதியாக வந்துடுவார், அல்லது கர்மாதிபதியாக வந்துடுவார். 8 10 சம்மந்தப்பட்டால் எதிர்பாராத ஆபத்தை கொடுத்துரும். இப்போ மேச லக்கணத்துக்கு கலசன் 10ஆம் அதிபதி சனி பகவான், கர்மக்காரகன் கர்மாதிபதி. 8ஆம் இடம் வந்து அஷ்டமஸ்தானங்கிறது திடீர் ஆபத்து, திடீர் கண்டம், திடீர் உயிர் பயத்தை கொடுக்கக்கூடிய இடம் இந்த 8 10. அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்திலுமே சுக்க ஒரு கிரகம் நின்ற வீட்டுக்கு 2 பன்னெண்டு மாதிரி 2 பேர் அமைஞ்சிட்டாங்களா, திசாபத்தி வந்துருச்சுன்னா அந்த கிரகத்தோடைய காரகத்தோடைய உறவுக்கு ஆபத்து வரும். இதுதான் ஜோதிடத்து பாட்டோடைய சாராம்சம், அவ்வளோதான். இதை நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். சூரியனுக்கு போட்டுக்கலாம், சந்திரனுக்கு போட்டுக்கலாம், செவ்வாய்க்கு போட்டுக்கலாம், முக்கியமான உறவுக்கு குறிக்கூடிய கிரகங்கள் அனைத்துக்கும் போட்டுக்கலாம். போட்டு என்ன செய்யணும், 2 லக்கணத்துக்கு அந்த கிரகம் ரெண்டு வீட்டு 2 பண்டில் பாவர் இருக்கணும். இப்போ சூரியனா வந்துட்டார், ரெண்டில் வந்து 2 பலன் இருக்கலாம். இப்போ செவ்வாய் வந்துட்டாருன்னு சில ராகு வந்துடலாம். அதாவது எந்த கிரகம் பாவகரம் இருந்தாலும் 2 பக்கம் பாவம் இருந்தாலும் தப்பு தான். அப்படி அமைஞ்சிட்டா அந்த கிரகத்தோடைய உறவுக்கு, காரக உறவுக்கு கண்டிப்பாக ஆபத்துங்கிறது இந்த ஜோதிட இந்த பாடலுடைய முக்கிய சாராம்சம். சரி, என்ன தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். முதல் பாயிண்ட்டு, காரக கிரகத்துக்கு துணை விதிகள் சொல்கிறேன். காரக கிரகத்துக்கு இருவரும் பாவர் என்றால் அது பாவகர்த்தாரி தோஷமாகிவிடும். 2ல் பாவர் 12ல் பாவர் திசாபுத்தி வந்துட்டால் அந்த உறவுக்கு ஆபத்து வரும். இது ஒரு முக்கியமான விதி. அடுத்து பாருங்க, காரக உறவுக்கு ஆபத்துன்னு சொல்கிறத விட ஒரு ஜாதகத்தில் காரக உறவு மறைந்து லக்கணத்துக்கு மறைந்தாலும் ராசிக்கு மறைந்தாலும் லக்னாதிபதிக்கு மறைந்தாலும் காலபுருஷ லக்கணத்துக்கு மறைந்தாலும் மறைவு தான். அது முழு மறைவை எடுத்துக்கலாம். 4 விதத்தில் மறைவு எடுத்துக்கணும். லக்கணத்துக்கு மறைதான் பார்க்கணும், ரெண்டாவது லக்னாதிபதிக்கு மறைதான் பார்த்துக்கணும், ரெண்டாவது ராசிக்கு மறைதான் பார்த்துக்கணும், மூணாவது காலபுருஷ லக்கணத்துக்கு மறைதான் பார்த்துக்கணும். இந்த 4 மறை ஒரு கிரகத்துக்கு வந்துட்டால் ரொம்ப கவனமாக செய்யணும். இந்த ஜாதகத்தில் பாருங்களேன், மகர லக்கணம், லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன், லக்கணத்துக்கு 6இல் சுக்கிரன் மறைவு 1. ரெண்டாவது பாருங்க, லக்னாதி சனி பகவான் அவர் கடகத்தில் இருக்கார், அவருக்கு 12ல் சுக்கிரன் மறைவு 2. ராசி கடக ராசி, ராசிக்கு 12ல் சுக்கிரன் மறைவு. காலபுருஷ லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு 3ல் மறைவு. அப்போ சுக்கிரன் 4 வழியிலும் மறைந்திருக்கிறார். அந்த மறைந்த சுக்கிரனை எந்த சுபரும் பார்க்கவில்லை. இன்னொரு சுபர் சொல்லக்கூடிய குரு அவர் சேர்ந்து மறைஞ்சிருக்கார், அவருக்கும் பாவகர்த்தா தோஷம் கிடைச்சிருக்கு. ஆக அது அற்புதமான விதி பாருங்க. ஒரு கார கிரகம், லக்கணம், லக்கணாதிபதி, ராசி, காலபுருஷம், இந்த 4க்கு மறைந்து விட்டால் முழு மறைவு. அப்படி மறைந்து இருபக்கம் பாவர் இருந்தால் தீய பலன் அதிகமாக நடக்கும்பதற்கு இது ஒரு ஆதாரமான ஜாதகம். சரி, அது மட்டும் பார்த்தீங்களா, இது மட்டும் போதுமா? அது ரெண்டு சொல்லியாச்சு. இப்போ சுக்கிரனை பார்க்கும்போது அடுத்து 7ஆம் இடத்தை ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்ட உடனே மனைவிக்கு ஆபத்து வந்துருமான்னு கேள்வி கேட்டால் 7ஆம் இடத்தை பார்க்கணும். 7ஆம் இடத்தில் கடுமையான பாவர்கள் அமரக்கூடாது, ஜென்மச்சத்துருக்கள் அமரக்கூடாது, 7ஆம் இடத்தில் கடுமையான பாவர்கள் இருக்கக்கூடாது 1. ரெண்டாவது, 7ஆம் இடத்த அதிபதியை கடுமையான பாவர்கள் கூடக்கூடாது. அப்படி இருந்தாலும் கூடினாலும் பார்த்தாலும் தாரதோஷமே. இவருக்கு பாருங்களேன், மகர லக்கணம், லக்கணத்துக்கு 7ல் சூரியன் சனி பகவான் பாவர், கடுமையான பாவர் 7ல் உட்காந்துட்டாங்க. அது மட்டுமா, லக்கணத்துக்கு 7ஆம் சந்திரன் அவரையும் கடுமையான பாவர் கூட்டிட்டாங்க. அப்போ 7ஆம் இடம் சுத்தமில்லை, 7ஆம் இடத்தில் பாவர், 7ஆம் அதியோடு பாவர். அந்த 7ஆம் இடத்தை எந்த சுபரும் பார்க்கல. பாருங்க, 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டு சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இப்படி இருந்தால் அந்த திசாபத்தி வந்துட்டால் நிச்சயமாக பாதிப்பை கொடுத்தே தீரும். அது மட்டுமல்ல, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இது முக்கியமாக கவனிக்கணும். அடிக்கடி சொல்கிற மாதிரி சுருதிகள் சொல்லியபடி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்கிறதோ அது நல்லதோ கெட்டதோ அப்படியே நடக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான அனுபவ கருத்து. இது பல வீடியோ சொல்லி ஒவ்வொரு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு பாருங்களேன், சுருதி என்ன சொல்கிறது, சுக்கனுக்கு 2 மணியில் பாவர் இருந்தால் மனைவிக்கு ஆபத்து, அது எங்கே மேலேருந்து கீழே வந்துடுவாங்க, அப்படி சம்பவம் நடந்திருக்கு. சரி, இது பாருங்கள், இப்போ வந்து லக்கணத்துக்கு இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா அஷ்டமசி நடந்துகிட்டு இருக்குது. கடகலக்கணம், மகர லக்கணம், கடகராசி, கடகராசிக்கு அஷ்டமசி நடந்துகிட்டு இருக்குது. சரி, இப்போ 7ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்து அதிபதி யார்? சந்திரன், அங்கே ஆட்சி பெற்றிருக்கார். அந்த 7ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி யார்? சனி பகவான், அவரும் ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ கோச்சாரத்தில் கும்பத்தில் இருக்கார். எப்படி இருக்கார்? வக்கரம் பெற்றிருக்கார். இப்போ சனி பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன் அப்போ சம்பவம் நடக்கலன்னு கேட்டிங்களா, இப்போ வக்கரமானதுக்கப்புறம் நடக்குது. லக்கணாதிபதியும் அஷ்டமாதியும் சட்டாட்டமாக இருந்து ஒருத்தர் வக்கரமானால் அந்த காலகட்டத்தில் அஷ்டமாதிசி நடந்தால், அஷ்டமாதிபதி நடந்தால் அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதருக்கு ஆயுள் குற்றம் வரும். இது கோச்சார விதி.
லக்கணாதிபதியும் அஷ்டமாதிபதியும் சட்டாட்டமாக இருந்து கோச்சாரத்தில் அஷ்டமாதிபதி வக்கரமடைந்தாலும் லக்கணாதி வக்கரமடைந்தாலும் அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு எதிர்வராமல் ஆபத்து ஏற்படும். குறிப்பாக உயரத்தில் கீழே விழுறது, விபத்தில் சிக்கிறது, திடீர் கண்டு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஜாதகருக்கு ஆணி 15க்கு மேலே சனிவன் வக்கரம் அடைஞ்சிடறாரு. வக்கரம் அடைஞ்சதுக்கப்புறம் ஜாதகருடைய மனைவிக்கு எதிர்பாராமல் ஆபத்தை கொடுத்தார். கோச்சாரும் ஒத்துழைத்தது, சுருதி ஒத்துழைக்கிறது, திசாபத்தி ஒத்துழைக்கிறது, கோச்சாரும் ஒத்துழைக்கிறது. இப்படி அமைந்து விட்டால் கலரால் கூட காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் விதிப்படித்தான் வாழ்க்கை. ஆக ஒரு ஜாதகத்தில் இது முக்கியமான விஷயம் எடுத்துக்க, ஒரு ஜாதகத்தில் உறவை குறிக்கூடிய கிரகம் 6, 8, 12 மறைந்து அவர் இருவரும் பாவர் இருந்து திசாபுத்தி வந்துவிட்டால், சுபர் பாராவிட்டால் அந்த ஜாதகருக்கு அந்த உறவு காரகத்துக்கு உயிராபத்தை தரும் என்பது நிச்சயமான உண்மை என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.